அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Welcome to SPKS E commerce. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ காமர்ஸ்க்கு அடிப்படையாக என்னென்ன தேவைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? என்னென்ன தேவைகள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நேமை க்ரியேட் பண்ணுங்கள். நேம், கம்பெனி நேமை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். சார் என்ன சார் E commerce start பண்ணும்போதே வந்து கம்பெனி நேம்லாம் தேவையா அப்படின்னா, கண்டிப்பாக வந்து தேவையில்லை தான், கம்பல்சரி கிடையாது. பட் ஆனால் நேம் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. ஓகேங்களா? சும்மா ஜஸ்ட் லைக் that name போடாதீங்க. அதே மாதிரி ரிலீஜியன் சார்ந்து நேம் போடாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ, ஸோ எந்த மதமாக இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. பட் ஆனால் வந்து ரிலீஜியன் சார்ந்து நேம் போடாதீங்க. ஏன்னா E commerce தளத்தில் வந்து பொருட்களை வாங்க வருவர்கள் அனைத்து மதத்தை சார்ந்தவங்களும் வருவாங்க. நீங்கள் பர்டிகுலராக ஒரு மதத்தை சார்ந்து போட்டிங்க அப்படின்னா வேறு மதத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பொருளை வாங்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் உண்டு. ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நேமை செலக்ட் பண்ணுங்கள். அதாவது எப்படி சொல்கிறது, காமனாக நேமாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சே அஞ்சு லெட்டர்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி நேமாக இருக்கணும். அந்த நேம் பார்த்தா ரொம்ப கேட்சியாக இருக்கணும். எப்படி சொல்கிறதுனா, அவங்க கஸ்டமர் ஒரு டைம் அந்த இதை உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே வந்து உங்கள் பொருளை வாங்கிட்டாங்க, உங்கள் பொருள் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நேம் வந்து அவங்க மற்றவங்க கிட்டலாம் சொல்கிற மாதிரியான நேமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அமேசான் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அமேசான் காடுகள் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் அமேசான் காடுகள் அப்படின்ட்டு. ஸோ அந்த அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அமேசான் அப்படின்ற நேம் வந்து என்னாச்சு, ரொம்ப வைரல் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ யார்கிட்ட கேட்டாலும் ஃபஸ்ட்டு இப்போ ஆன்லைனில் பொருள் வாங்கணும், எதில் போய் பார்க்கலாம்னா எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வரது என்னவாக இருக்கும், அமேசான் அப்படின்றதா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப வந்து மக்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கிற மாதிரியும் அதே சமயம் வந்து அதிகமான வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவை. இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொருள் வாங்குறதுக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வைங்க. ஓகேங்களா? பொருட்களை வாங்குறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி எடுக்கணும். ஜிஎஸ்டி எவ்வளோ ஆகும் அப்படின்னா ரெண்டாயிரரூபா வந்து ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு கவர்மெண்ட்டுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஐநூறுரூவா வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஆடிட்டர்கிட்ட நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜிஎஸ்டிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்குவாங்க. அதாவது சார் நானே ட்ரை பண்ணுறேன், நானே ஆன்லைன் how to apply ஜிஎஸ்டின்னு சொல்லி போய் பார்த்துட்டு நானே ட்ரை பண்ணி நானே முயற்சி பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு தயவு செய்து பண்ணாதீங்க. ரெண்டாயிரரூவா கம்பல்சரி நீங்கள் ஃபீஸ் கட்டியே ஆகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த நீங்கள் ஒரு இதை அனுப்புவீங்க, அவங்க ஒரு கொரி அனுப்புவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பர்டிகுலர் டைம் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பத்தாம் தேதி இன்றைக்கி அப்படின்னா அடுத்த two days three days time கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த டூ டேஸ் த்ரீ டேஸ் இல்லை ரெண்டாவது நாள் தான் பார்க்குறீங்க, மொதல் நாள் பார்க்கல, அடுத்த ஒரு நாள் அதை ரெடி பண்ணி உங்களால் அப்லோட் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜிஎஸ்டி வாங்குறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காணொலியில் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஜிஎஸ்டி தயவு செய்து நீங்களாக ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக ஆடிட்டர் இருப்பார். ஓகேங்களா? இல்லை எனக்கு ஆடிட்டர் இல்லை சார், எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா எங் நம்ம ஆடிட்டர் இருக்கார், நான் வேணால் அவங்க ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, அவங்கக்கிட்டே சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அவர்கிட்ட ஜிஎஸ்டி வாங்குறதுனாலையோ அவர் உங்ககிட்ட இதுங்கிறதுனாலையோ எனக்கு பத்து பைசா ப்ரோஜனம் கிடையாது. தயவுசெய்து நீங்கள் வந்து நான் ஏதாவது கமிஷன் வச்சு பண்ணுறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ என்னோடய அனுபவத்தில் அவர்கிட்ட வாங்கினேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இருக்கிற ஏரியாவில் எனக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. எந்த ப்ரூஃபும் இல்லைனாலும் அந்த ப்ரூஃபை எப்படி க்ரியேட் பண்ணணும், எப்படி பண்ணனா அதை வாங்கலாம், ஸோ அது எல்லாமே கைட் பண்ணி ரொம்ப வந்து ஒரு ஜென்யூனான பர்சன், நல்லா ஹெல்ப் பண்ணார். ஸோ அதனால் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஸோ அதனால் ஜிஎஸ்டி கம்பல்சரி தேவை. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஜிஎஸ்டி இல்லாமல் கூட விற்பனை பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு விட்ற போகிற செயல் கிடையாது. ஓகேங்களா? அதனால் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாத்தையும் ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பொருள் வாங்கியாச்சு, ஐயாயிரம் ரூபாய், ஜிஎஸ்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. ஓகேங்களா? அடுத்தது மெட்டீரியல். என்ன material? Package material. Package material ஏன் சார் இப்போ நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பொருள் அனுப்ப போகிறேன், அது உடையாதே, அதுக்கு ஏன் நான் பேக்கேஜ் மெட்டீரியல் பண்ணணும் அப்படின்னா, என்றைக்குமே நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பேட்டா ஷோரூமில் அந்த செருப்புக்காக நம்ம போகிறோமா அப்படின்றது கொஷின் மார்க். ஆனால் அந்த ஷோகேஸுக்காக அந்த ஷோ பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அதுக்காக தான் நம்ம உள்ளே போகிறோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு காய்கறி கடைக்கு போங்க, ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா அடுக்கி அப்படியே சூப்பராக வச்சுருப்பாங்க. இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா கச கச கசன்னு போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த கடைக்கு போவீங்க? ஸோ அடுக்கி வச்சிருக்கிற கடைக்கு தானே போவீங்க. ரெண்டு கடையிலும் ஒரே பொருள் தான் இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கே எங் நான் இருக்கிற ஏரியாவிலேயே ரெண்டு கடை இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு அக்கா என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுக்கி கேரட்லாம் அப்படியே அடுக்கி வச்சுருப்பாங்க, கத்திரிக்காய் தக்காளிலாம் அடுக்கி சும்மா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா அப்படியே கும் ஃபுல்லாக கொட்டி வச்சுருப்பாங்க, நம்ம போய் வாங்கணும்னு தோணாது. ஸோ இந்த கான்செப்ட் தான். ஸோ இதில் வந்து என்ன பண்ணுங்க, பிளாஸ்டிக் பேக் இதே வாங்கினாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேக்கேஜிங் மெட்டீரியல் அது பாக்ஸ் எல்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதாவது அந்த எப்படி எங்கே போய் வாங்குறது, அதெல்லாம் அடுத்தடுத்த காரணம் சொல்கிறேன். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ காஸ்ட்டில் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து கடையில் வந்து ஒரு பாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா பன்னெண்டு ரூபானா, நான் சொல்கிற இடத்துல போய் வாங்குனீங்க அப்படின்னா அது எல்லா ஏரியாவிலையுமே உங்கள் ஏரியாவில் இருக்கும். வாங்கிட்டு வந்து நீங்கள் மேக் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஒரு half an hour one hour, ஒரு இருபது பாக்ஸ் இது பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் டைம் ஆகும். ஓகேங்களா? அதுக்கு காசு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ரெண்டாவது பேக்கேஜ் மெட்டீரியல், அதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக செலவு பண்ண தேவையில்ல, அது விட்டுருங்க. அப்புறம் லேப்டாப்பு இல்லை டெஸ்க்டாப்பு ரெண்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று தேவை. ஓகேங்களா? இப்போ சார் என்கிட்ட லேப்டாப்பே மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு எல்லாத்து வீட்லேயுமே கவர்மெண்ட் லேப்டாப் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அம்மா ஸ்டார்ட் பண்ணது உண்மையிலுமே அது ஒரு சிறந்த இது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் வச்சு தான் E commerce business start பண்ணி நல்லா போயிட்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி வரைக்கும் அந்த லேப்டாப் தான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக கூட இப்போ இ காமர்ஸில் இருக்காங்க. மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு one point five to two lakhs வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாங்க. ஆனாலும் இன்றைக்கி வரைக்கும் அந்த கவர்மெண்ட் லேப்டாப் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ காரணம் என்னென்னா மேபி அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அது இல்லாமல் குவாலிட்டி வைஸ் கவர்மெண்ட் லேப்டாப்பில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முன்னாடி வந்தது இப்போ வர்றது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ லேப்டாப்பு தேவை. லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக என்கிட்ட இல்லை சார் அப்படின்னும் போது கவர்மெண்ட் லேப்டாப்பு கண்டிப்பாக உங்கள் நியர்பை சிட்டியில் லேப்டாப் கடையில் போய் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சர்வீஸ் லேப்டாப் சென்டர்லாம் இருக்குல்ல, அங்கே போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா வரும். ஓகேங்களா? ஸோ ஐயாயிரரூவா ஆறாயிரரூவான்னு வைங்களேன். ஆறு அஞ்சும் பதினொன்று ப்ளஸ் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, பதிமூணு ஐநூறு ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பிரிண்டர் இனிஷியலாக வாங்கணுமா அப்படின்னா உங்கள்கிட்ட பணம் இருந்தால் வாங்கிக்கோங்க. எப்சான் வாங்குங்க. வேறு ஹெச்பி இதெல்லாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னுடைய இது வந்து எப்சான். எப்சான் வந்து பார்த்திங்கன்னா லாங் லைஃப் வந்து நண்பர்கள்ட்ட விசாரிக்கும் போது லாங் லைஃப் அது நல்லா ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பதிமூணாயிரரூபா வரும் மினிமம். ஒரு பத்தாயிரரூபாய்க்கு மேலே எல்லாமே இருக்குது. ஸோ ஆனால் வந்து இனிஷியலாக நீங்கள் அதை வாங்கணுமா அப்படின்னா தேவை கிடையாது. நீங்கள் இனிஷியலாக என்ன பண்ணலாம்னா ஆர்டர் வந்தால் பக்கத்தில் இருக்கிற ஜெராக்ஸ் கடையில் நல்லா பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. போய் கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் தேவை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் முக்கியமாக வாங்க வேண்டியது என்ன அப்படின்னா பொருட்களை வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வாங்கணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆல்ரெடி சொன்ன பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னோம் இல்லைங்களா? இதோடு சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டாயிரரூபா செலவு கைக்கு வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னா டேப் வாங்குறதுக்கு. ஓகேங்களா? இல்லை அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த கவர் இருக்குல்ல, கவர் அந்த அந்த டேப் வாங்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி மொத்தமாக குமுலேட்டிவாக ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்தடுத்த காணொலியில் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களை செலக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து அடுத்தடுத்த காணொலியில் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.